September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while. Yeah, you were impressed, couldn't leave me alone.
Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைக்காய் வச்சுட்டு டிலைட் மசாலா பண்ண போகிறோம். வாழைக்காய் டிலைட் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. வாழைக்காய் டிலைட் பண்ணுறதுக்கு நான் ஒரு இப்போ 2 வாழைக்காய் எடுத்துக்க போகிறேன். இல்லை 3 இருக்குது, 2 போதும். இது என்ன டிலைட் அப்படின்னா, இதில் ஒரு பச்சை வாசனை இருக்கும். வாழைக்காயோட பச்சை மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு மோந்து பார்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்குது பார்த்தீங்களா? வாழை இலை வாசனை, வாழைக்காய் வாசனைலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாழைக்காயோட வாசனை மாறாமல் இதை நம்ம பொரியல் பண்ணி எடுக்க போகிறோம். அதான் வாழைக்காய் டிலைட்டு. எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த வாழைக்காயை ஃபஸ்ட்டு காம்பெல்லாம் எப்பயும் போல் கட் பண்ணிக்க வேண்டியது தான். கட் பண்ணிவிட்டு தோலை வந்து சீவிக்கலாம். இது மாதிரி இன்னொரு வாழைக்காயும் நம்ம தோலெல்லாம் சீவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வாழைக்காயோட தோலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ ஒரு கேரட் துருவியில் இது வந்து துருவிக்கலாம். அப்படியே பச்சையாகவே துருவிக்கலாம். புட்டுக்கெலாம் நம்ம வேக வச்சு தான் துருவோம். இந்த டிலைட்டுக்கு வந்து நம்ம பச்சையாக துருவினா தான் நல்லாயிருக்கும். இந்த வாசனை மாறாமல் இருக்கும்.
இது மாதிரி 2 வாழைக்காயை நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதை சமைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி துருவி வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப நேரமாக இதை துருவி வச்சிங்கன்னா கருத்து போயிடும். நம்ம எப்போ இதை செய்ய போகிறோமோ அப்போ அதுக்கு உடனே இதை துருவிட்டு உடனே நம்ம பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடணும். இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாணலில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா, காரத்துக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி போடுறேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதிலே இது ஃப்ரை ஆகிடும். இதை வந்து வறுத்து போடணுன்ற அவசியம் இல்லை, இதுலேயே அது ஃப்ரை ஆகிக்கும். சீவி வச்சுருந்த வாழைக்காயை இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழ குழன்னு ஆகிடும், வாசனையும் போயிடும். இதில் ஊற்றிருக்கிற அந்த 2 ஸ்பூன் எண்ணெயிலேயே இது வெந்துடணும். மீடியமில் வச்சு வறுத்துக்கோங்க. நான்ஸ்டிக் பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேறு பாத்திரமாக இருந்தால் டக்குன்னு அடி பிடிக்கும், அது கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போடலாம். இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மஞ்சப்பொடி வந்து எல்லா இடத்துலையும் கலக்கிற மாதிரி பார்த்துக்கோ. அப்பப்போ கிளறி விட்டு இந்த எண்ணெயிலேயே வெந்துடணும். இது ஒரு ஆஃப் லெமன் இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சை பழம் சாறு கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா புளிப்பு ஏறிடும். லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. இது ஒரு டேஸ்ட் கிடைக்கும், நல்லாயிருக்கும். துருவின தேங்காய் ஒரு கால் கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு சின்ன கப் தான், அதால் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். தேங்காய் எவ்வளோ சேர்த்தாலுமே டேஸ்ட்டு தான். தண்ணியே ஊற்றலை, தெளிக்கவும் இல்லை, ஆனால் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அது சீவி வச்சதால், கேரட் மாதிரி சீவிட்டதால் டக்குன்னு வெந்து போயிடும். வாழைக்காய் வந்து நல்லா வெந்து போயிடுச்சு. கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நம்ம ஒரு கிளறு கிளறி இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. வாழைக்காய் டிலைட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டவ்வை நிறுத்திடலாம். இப்படி இருக்கும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இது சாம்பார் சாதம், காரக்குழம்பு, ரசம், எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். தயிர் சாதம் எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே மேட்சான ஒரு ரெசிபி இந்த வாழைக்காய் டிலைட் ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.